அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. இறைவன் அண்ணாமலையாரும் அம்மன் உண்ணாமுலையாளும் அருள்பாலிக்கும் இத்தலத்தை புகழ்ந்து அப்பர், சம்பந்தர் ஆகியோர் பாடியுள்ளனர். தலவிருட்சமாக மகிழமரமும் தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தமும் சிவகங்கை தீர்த்தமும் அமைந்துள்ளது. ஒரு முறை பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இருவரும் சிவனிடம் சென்றனர். அவரோ, யார் எனது அடியையும் முடியையும் முதலில் காண்கிறீர்களோ அவர்தான் பெரியவர் என்று தெரிவித்தார். இதன் பின் ஜோதிப்பிழம்பாக சிவன் காட்சி தந்தார். சிவனின் அடியை காண முடியவில்லை என்பதை விஷ்ணு ஒப்புக்கொண்டார். பிரம்மனோ தாழம்பூவுடன் சேர்ந்து கொண்டு சிவனது முடியை கண்டதாக பொய் கூறினார். இதனால் கோபமடைந்த சிவன் பிரம்மனுக்கு பூமியில் கோயிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டார். விஷ்ணுவுக்கு பூமியில் கோயிலும் பூஜையும் கிடைக்க வரமளித்தார். சிவனின் ஜோதியே நெருப்பு மலையாக மாறி தற்போது கோயிலின் பின்னணியில் உள்ள திருவண்ணாமலையாக காட்சி தருகிறது. பல யுகங்கள் கண்ட இத்தலம்தான் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும். இத்தலத்தை நினைத்தாலே முக்தி கிடைத்துவிடும். இங்குதான் அருணகிரிநாதர் பிறந்து முருகனின் அருளால் திருப்புகழ் பாடி முக்தி அடைந்தார். சித்தர்களுக்கான தவபூமி இது. இங்கு சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, விசிறிச்சாமியார் போன்ற எண்ணற்ற ஞானிகள் வாழ்ந்து முக்தி அடைந்துள்ளனர். கைலாய மலை லிங்கமாக இருப்பதால் தான் கைலாயம் சிறப்பானது. ஆனால் லிங்கமே மலையாக அமைந்திருப்பதால் திருவண்ணாமலை சிறப்பு பெறுகிறது. திருக்கார்த்திகை, பௌர்ணமி, பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இம்மலையை கிரிவலம் சுற்றுகிறார்கள்.